T N news twenty four நேயர்களுக்கு வணக்கம். இன்று நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் நேதாஜி மக்கள் கட்சியின் தலைவரும் வழக்கறிஞருமான திரு வரதராஜ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
மும்மொழி கொள்கை குறித்து உங்களுடைய கருத்து என்ன சார்?
மும்மொழி கொள்கை அப்படிங்கிறது வந்து இப்போ ஒரு பிரச்சனை இப்போ இப்போதைக்கு இல்லை, இவர்களாக உருவாக்குகிறார்கள். இப்போ இருக்கிற பிரச்சனையே வந்து புதிய கல்வி திட்டம். புதிய கல்வி திட்டத்தை மத்திய அரசாங்கம் கொண்டு வந்திருக்காங்க. அந்த புதிய கல்வி திட்டத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, புதிய கல்வி திட்டம் அப்படிங்கிறது வந்து மோடியோ இல்லை பிஜேபியோ உருவாக்குனது இல்லை. அதுக்குன்னு ஒரு கமிட்டி போட்டாங்க. அதில் ஒரு முக்கியமான படித்தவர்கள் எல்லாம் போட்டாங்க. கஸ்தூரி ரங்கன், ஐஎஸ்ஆர்ஓ சேர்மன், இவங்கள மாதிரி ஆளை போட்டாங்க. அவங்க பரிந்துரைகளை கொடுத்தாங்க. பிஜேபி அந்த பரிந்துரையை அப்படியே நடத்துகிறாங்க. அந்த பரிந்துரையின்படி என்னன்னு கேட்டிங்கன்னா, தாய்மொழி கட்டாயம் படிக்கிறோம், ஆங்கிலம் படிக்கணும், மூன்றாவது ஏதாவது ஒரு மொழியை படிக்கணும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இதைத்தான் இந்த முட்டாள்கள் கூட்டம் மு மும்மொழி மும்மொழின்னு ஊரை ஏமாற்றிக்கிட்டு இருந்தாங்க. மும்மொழியெல்லாம் இல்லை, புதிய கல்வி திட்டம், அதில் இன்னொரு மொழியை படிச்சுக்கணும்னு சொல்கிறாங்க. அதுவும் ஹிந்தியை தான் படின்னு சொல்லலை, ஏதாவது ஒரு மொழியை படிச்சுக்கோங்கிறாங்க. படிக்கிறவனுக்கு தான் அது வந்து பிரச்சனை. படிக்கிற படிக்கிற பையனோட பெற்றோர்களுக்கு தான் அது ஒரு பிரச்சனை. அரசியல்வாதிகள் ஒன்றும் படிக்காத அரசியல்வாதிகள் உங்களுக்கு எதுக்கு இதை பற்றி பேசுகிறேன்? உனக்கு வந்து எந்த மொழி படிக்கணுங்கிறத தேர்ந்தெடுக்கிற உரிமையை உனக்கு யார் கொடுத்தது? அரசியல்வாதி. நாட்டில் உனக்கு ஓட்டு போட்டாங்கன்னா நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுவீங்களா? கல்விங்கிறது அவன் படிக்கிறான். எம்பிபிஎஸ் வேணுங்கிறவன் சயின்ஸ் எடுத்து படிப்பான் ப்ளஸ் டூவில். ஆடிட்டு இது ஆடிட்டராக போகணுங்கிறவன் அக்கௌண்ட்ஸ் எடுத்து படிப்பான். என்ஜினியரிங் போகிறவன் மேத்ஸ் இதுங்களை எடுப்பான். அது அவனுடைய வருங்கால இது எப்படி இருக்கணுமோ, நீ யார் இதை படி அதை படிக்க படிக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு நீ யார்? மத்திய மத்திய அரசாங்கம் கொண்டு வந்தது இந்தியா முழுவதும் ஒரு கல்வி, புதிய கல்வி, புதிய பாடத்திட்டம். அவன் எப்படி கொண்டு வந்தான்னா, வேலை வாய்ப்புக்குன்னா என்ன படிப்பு முக்கியம், உலகம் முழுவதும் படிப்பு எப்படி இருக்குது, அதே மாதிரி இந்தியாலேயும் அந்த படிப்பை கொண்டு வரணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் கொண்டு வந்தான். நீ வச்சிருக்கிற இந்த சமச்சீர் கல்வி திட்டம்னு இந்த கருணாநிதி கொண்டாந்த கல்வி திட்டத்தை வச்சு தமிழ்நாட்டு மாணவர்களை உருப்படாமல் செஞ்சது நீங்கள் தான். நீட்டில் மாணவர்கள் தோல்வி அடைஞ்சதுக்கு காரணமே கருணாநிதி கொண்டு வந்த சமச்சீர் கல்வி திட்டம் தான். அப்படி இருக்கும்போது இந்தியா முழுவதும் ஒரே பாடத்திட்டம் பண்ணிக்க வேண்டியதானே? இதுக்கு முன்னாடி என்ன இருந்தது? சிபிஎஸ்சி, ஸ்டேட் போர்டு, மெட்ரிக்கு, இப்படி பல வகை கல்வி இருந்ததில்ல. மாணவர்களுடைய திறமையை சரியாக கணிக்க முடியாதுல்ல, ஒவ்வொருத்தரும் ஒரு இதில் படித்தா. அதுக்காக கொண்டு வரப்பட்டது தான் புதிய கல்வி திட்டம். இப்போ அவன் அந்த புதிய கல்வி திட்டத்தை நம்ம எதிர்த்தா எல்லாம் உதைக்க வருவாங்கன்னு பயந்துக்கிட்டு மும்மொழி மும்மொழின்னு ஊரை ஏமாத்துறாங்க அப்படிங்கிறது தான் அது உண்மை. அதனால் மும்மொழி திட்டம்ங்கிறது இப்போ பிரச்சனை இல்லை. மும்மொழி திட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுலேயே தேசிய ப கல்வி கொள்கை அப்படிங்கிறத உருவாக்கி அதில் மும்மொழி திட்டத்தை வந்து இது பண்ணி அணு இது கொடுத்துட்டாங்க.
மத்திய அரசாங்கம் வந்து அதை அனுமதித்து மும்மொழி கொள்கை தான் தமிழ் இந்தியா பூராங்கிறத கொண்டு வந்துட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் ஆட்சியில் இருந்த அந்த கூட்டம் அன்னைக்கு ஏன் எதிர்ப்பு குரல் கொடுக்கல? அண்ணாதுரை தானே இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் இந்திய எதிர்ப்பு போராட்டம்னு இதெல்லாம் எரிச்சிங்கல்ல, தண்டவாளத்தில் போய் படுத்தீங்கல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் அதே மும்மொழி திட்டம்னு வரும்போது ஏன் வாயை மூடிக்கிட்டு இருந்தீங்க? அப்போ நீங்கள் ஆட்சியில் இருந்தீங்க, வெளியில் ஆட்சியில் எதுவும் பண்ணால் டிஸ்மிஸ் பண்ணிடுவாங்கன்னு பயத்தில் அன்னைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கலையே. அதனால் இன்னைக்கு வந்து மும்மொழி திட்டம்ங்கிறது ஒரு தனி திட்டம் இல்லை, புதிய பாடத்திட்டம் தான் வருது. புதிய பாடத்திட்டத்தை படிக்கிற மா மாநிலங்கள் படிக்கிறான். படிக்க விருப்பம் இல்லாதவன் உன் இதை வச்சுக்கன்னு தானே சொல்கிறாங்க, நீ உன் இதை வச்சுக்கிறீங்க. புதிய பாடத்திட்டத்தை அமுல்படுத்துகிற மாநிலங்களுக்கு நிதி உதவி பண்ணுறாங்க. ஏன் நிதி உதவி பண்ணுறாங்கன்னா, இன்னொரு மொழி படிக்கும்போது அந்த மொழி தெரிஞ்ச வாத்தியாரங்களெல்லாம் வேலைக்கு வைக்கணும், கட்டுமான அமைப்புகள்லாம் கொஞ்சம் அதிகம் வைக்கணும். இதற்காகத்தான் வந்து மாநிலங்களுக்கு நிதி உதவி கொடுக்குறான். இவன் என்ன பண்ணுறான்னு கேட்டிங்கன்னா, புதிய கல்வி திட்டத்தை ஏற்றுக்க மாட்டேங்கிறான். அப்போ உட்காந்துட்டு வேலையை பாரு, உன் பழைய கல்வி திட்டத்தை வச்சுக்க. ஆனால் புதிய கல்வி திட்டத்தை நடைமுறைப்படுத்தினா எவ்வளவு மத்திய அரசு மானியம் கொடுக்குறாங்களோ அந்த பணத்தை மட்டும் கேட்குறான். திருடு திருடுறதுக்கு நீ தான் அமல்படுத்தலைல்ல. அந்த புதிய கல்வி திட்டத்துக்கு கொடுக்குற மானிய பணத்தை எந்த முகத்தோட போய் கேட்குறீங்க? பிச்சை கேட்குறீங்களா மத்திய அரசாங்கத்திட்ட? வெக்கமா இல்லையா உங்களுக்கு? நீ நடத்தாத ஒரு திட்டத்துக்கு போய் நீ பணம் கேட்டனா எப்படி? அதனால் ஈவேராவை வந்து கல்வர் சொல்லுவார், நேரு மனநலம் பாதிக்கப்பட்டவர். இப்போ இந்த கூட்டம் பூரா மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கான்னு நினைக்கிறேன். ப புதிய பாடத்திட்டத்தை அமல்படுத்த மாட்டேங்கிறான், பணத்தை கேட்டுக்கிட்டு கடிதம் எழுதுறாங்க. வெக்கக்கேடான விஷயம் இல்லை. அதனால் வருங்கால மாணவர்களின் வாழ்க்கையை குட்டிச்சவராக்குறீங்க. உங்களுக்கு ஓட்டும் போடல, இவன் நாலாயிரம் ரூபா கொடுத்து லஞ்சத்தை கொடுத்து கள்ள ஓட்டு போட்டு வந்துட்டீங்க, வந்து நாட்டை குட்டிச்சவராக்கிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது தான் அது. அதனால் புதிய கல்வி திட்டத்தை வந்து எல்லாருமே நம்ம படிக்கிறது தான் நல்லது. இந்தியா பூரா இருக்கிற கல்வி ஒரு கல்வியாக இருக்கும்போது நம்ம தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஏன் வேறு கல்வி வைக்கணும்? சரி, இவன் கொண்டு வந்து பழைய கல்வி திட்டத்தை தான் படிக்கணும், நீ புதிய கல்வி திட்டத்துக்கு போகக்கூடாதுங்கிறான்ல. எவனாச்சும் ஒருத்தன் படித்தவன் இருக்கான் அன்னைக்கு அரசியல்வாதியில சொல்லணும். இன்றைக்கி உலக லெவலில் நம்ம இது வந்து காம்படிட்டிவ்னஸ், போட்டி மனப்பான்மை உலகத்தில் எங்கேயோ ஒவ்வொரு ஃபீல்டெல்லாம் மாறி போயிட்டு, ஏஐ, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு எல்லாம் அங்கே வந்துருச்சு. இன்னும் அது இருபது ஆண்டு காலத்துக்கு அப்புறம் செயற்கை நுண்ணறிவு தான் உலகத்திலே ஆளும் அப்படின்னு சொல்கிறான். இன்றைக்கி இருக்கிற மாணவன் அதை திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கான். செயற்கை நுண்ணறிவை இப்போவே எப்படி படிக்கலாம், அதில் எப்படி நமக்கு முன்னேற்றம் இருக்கும், இதெல்லாம் அவன் யோசிச்சுக்கிட்டே இருக்கான். அவன் வந்துக்கிட்டு உங்களை மாதிரியா ஒரு இப்போ எட்ட பத்தாம் கிளாஸ்லையும் ப இதுலேயும் பத்து மார்க்கு பதினஞ்சு மார்க் வாங்கி பா பா பாஸ் பண்ணவனா, முக்கால்வாசி மந்திரி பத்தாம் கிளாஸை தாண்டாத மந்திரி. நீ எல்லாம் என்ன படிப்பு படிக்கணும், என்ன லாங்குவேஜ் படிக்கணும்னு சொல்கிறதுக்கு உனக்கு தகுதி இல்லை. இன்றைக்கி இருக்கிற மாணவ சமுதாயம் மிகப்பெரிய அளவில் முன்னேறிட்டு போகிறான். அஞ்சு வயசு பையனுக்கு மொபைல் ஸ்மார்ட் ஃபோனில் பண்ணுற விஷயத்த ஸ்டாலினோ அவர் மந்திரியில் இருக்கிற ஒருத்தனோ இல்லை எந்த அரசியல்வாதமே பண்ண முடியாது. அப்படி நாடு முன்னேறிக்கிட்டு போகுது, மாணவர்கள் முன்னேறிட்டு போகிறாங்க.
தன்னுடைய பெற்றோரையே வந்து ஒன்றும் தெரியாதவங்கிற அளவுக்கு மாணவன் போயிட்டு இருக்கான். பெற்றோர் இப்போ இப்போ மாணவன் வந்து ஒவ்வொரு இதுலையும் புகுந்து விளையாடுறான், ஒவ்வொரு ஆப்லையும். பெற்றோர்களுக்கு அந்த அளவுக்கு இது தெரியாது. ஏன்னா முந்தின ஜெனரேஷன். அவன் சொன்னா அப்பா உனக்கு ஒன்றும் தெரியாது பசுமா இருப்பாங்கிறான். ஏன்னா அவனை அப்பா அப்பாவை விட அறிவு வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய சிறு வயதிலேயே அவங்களுக்கு வளருது. டெக்னாலஜி, தொழில்நுட்பம். அப்போ வாய் மூடிக்கிட்டு பேசாமல் இருங்க. அவன் அவன் படிச்சுக்குவான், அவனுக்கு எது தேவையோ அதை படிச்சுக்குவான். அமெரிக்காவுக்கு போகிறேங்கிறது நினைக்கிற நினைப்பான். அவன் தனக்கு எந்த கல்வி உதவும்னு அவன் தான் முடிவு பண்ணணும். பெங்களூரில் வேலை கிடைக்கும் ஒருத்தனுக்கு, அவன் படிக்கிற படிப்புக்கு. அப்போ என்ன பண்ணுவான், கன்னடம் படிச்சுக்கலாம் அப்படின்னு நினைப்பான். வட இந்தியாவில் சில பேருக்கு வேலை கிடைக்கும். இப்போ இந்த ஐஐடி எல்லாம் நார்த்தில் படிக்கிறாங்க, அவன் இந்தியை படிச்சுக்குவான். எங்கே அவனுக்கு வேலை வாய்ப்போ அந்த மொழியை படிச்சுட்டு போகிறான். நீ வந்து ரெண்டைத்தான் படிக்கணும் மூணை படிக்கணும் சொல்லக்கூடாது. உனக்கு என்ன தகுதி இருக்குது, உனக்கு என்ன இது இருக்குது? அவ்வளோ பேரும் சிபிஎஸ்சி ஸ்கூல் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கீங்க. ஸ்டாலினோட பொண்ணே வந்துக்கிட்டு சன்ஷைன்னு ஸ்கூல் இது வச்சுக்கிட்டு இந்தியை கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. ஸ்டாலினுடைய பொண்ணு சன்ஷைன் ஸ்கூலில் தமிழில் பேசுனா ஃபைனு. இதே விஜய் வந்துக்கிட்டு சிபிஎஸ்சி வச்சு நடத்துவார். ஆனால் பேசுறது இங்கே பேசுனா ஹிந்தி வேணாம் ஹிந்தி வேணான்னு என்ன உங்களுக்கெல்லாம் பைத்தியம் பிடிச்சி போச்சான்னு கேட்குறேன்.
மக்களுக்கு நல்லாட்சி செய்ய தான் வந்துட்டு நான் அர- அரசியலுக்குள்ளேயே வரேன், ஊழல் வந்து நான் முற்றிலும் ஒழிக்க போறேன் அப்படின்னு சொன்னவர் சார்.
இல்லை,
இப்போ வந்துட்டு இந்த மாணவர்கள் வந்து அவங்களுடைய பிள்ளைகள் எல்லாமே லண்டன்ல படிச்சதெல்லாம் பார்க்க முடியுது. ஆனா இங்க இருக்கக்கூடிய அரசு பள்ளி மாணவர்கள் வந்துட்டு இந்த மாதிரி ஹிந்தி வேண்டாம், அதாவது மொழி கொள்கை வேண்டாம் அப்படின்ற எதிர்பாடு எதிரோட நிலைப்பாடுல இருக்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அதைத்தான் சொல்கிறேன். நீங்கள் வந்துக்கிட்டு சிபிஎஸ்சி பள்ளியெல்லாம் ஏன் அம்மா இங்கே அதுக்கு போட்டி அதிகம் இருக்குது, மாணவர்கள் அதிகம் படிக்க விரும்புவாங்க, அதிக ஃபீஸை வாங்கி உங்களுக்கு சொல்லி இது பண்ணி கொடுக்கலான்னு தானே பண்ணுறீங்க. அப்போ அரசு பள்ளியில் படிக்கிற மாணவன் மட்டும் என்ன பாவம் பண்ணான்? அவன் வறுமையில் இருக்கிறவன் தானே அரசு பள்ளியில் படிக்கிறான். அவனுக்கு அதுக்கு இணையான ஒரு கல்வியை கொடுக்க வேண்டியது தானே ஒரு அரசாங்கத்தோட கடமை. அந்த இணையான கல்வியை கொடுக்கறதுக்கு தான் இந்த மத்திய அரசாங்கம் இந்தியா பூரா ஒரே கல்வியை கொண்டு வாடான்னு சொல்கிறான். இந்தியா பூரா ஒரே கல்வியை கொண்டு வந்துட்டா நீங்கள் சொல்கிற இந்த சிபிஎஸ்சி, ஸ்டேட் போர்டு இதெல்லாம் வித்தியாசம் வராத. அரசு பள்ளிகள்லேயே அந்த இதுதானே சொல்லி கொடுப்பாங்க. அதைத்தான் அவங்க நல்ல எண்ணத்தில் கொண்டு வராங்க. கல்வியின் தரத்தை உயர்த்தணும், மாணவர்களுக்கு பல விஷயங்கள் இன்னைக்கு உலக அளவில் வேலை வாய்ப்புக்கு எது தேவையோ அந்த மாதிரி கல்வியை கொடுக்கணும்னு தான் அவங்க கொண்டு வராங்க. அதுக்கு ஏன் நீ தடைக்கல்லாம் நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லி உனக்கு ஒன்று தான் இந்த எஜுகேஷனை பற்றி இன்னைக்கு இருக்கிற அரசியல்வாதிக்கு உனக்கு ஒன்றும் தெரியாது. அதனால தான் நான் என்ன சொல்றேன், ஒன்றுமே தெரியாமல் நான் கேட்குறேன், இந்த புதிய கல்வி திட்டத்தை பற்றி ஒரு அரசியல்வாதியை விவாதத்துக்கு என்கிட்ட வர சொல்லுங்கள். ஒருத்தனுக்கும் புதிய கல்வி திட்டம்னா என்னன்னு தெரியாது, அவனும் படிச்சதில்லை. ஸ்கீம் என்னங்கிறது அது எவ்வளோ பெரிய ஸ்கீம் உலக, அதாவது இந்தியாவிலேயே மிகச்சிறந்த கல்வியாளர்கள் பத்து பேரை போட்டு கமிட்டி அமைச்சாங்க. அவங்க வந்து பல மாதங்களாக ஆராய்ச்சி செய்யலாம். படிப்பு எப்படி இருக்கணும், அமெரிக்காவில் எப்படி இருக்குது, ரஷ்யாவில் எப்படி இருக்குது, முன்னேறி கொண்டிருக்கும் சைனாவில் படிப்பு எப்படி இருக்குது, ஒவ்வொரு நாடாக பார்த்தான். அதே மாதிரி தரமான கல்வியை இங்கே நம்ம சிலபஸ் இந்தியா பூரா ஒன்றா வைக்கணும்னு தானே அவன் கொண்டு வரான். நீ படிக்காத கூட்டம் வந்து உட்காந்துட்டான். என்ன நினைக்கிறான்னா, நம்ம புற முட்டாள்கள், வருங்கால சந்ததியினரும் முட்டாளாக தான் இருக்கணும். அப்போ தான் அவன் நாலாயிரம் வாங்கிட்டு ஓட்டு போடுவான். இல்லைன்னா என்ன பண்ணுவான், சிந்திக்க ஆரம்பிச்சிருவானே. அதனால இவங்களை சிந்திக்கவே விடக்கூடாது. பழைய கல்வியில போட்டு வைக்கணும். பழைய கல்வி திட்டம், கருணாநிதியை பற்றி பாடத்திட்டம் வைப்போம், ஈவேராவை பற்றி பாடத்திட்டம் வைப்பான். நம்மளை பூரா இல்லாதையும் பொல்லாதையும் சொல்லி முட்டாளாக்குவான். இப்போ புது கல்வி திட்டம் வந்து அவங்க யாரும் உள்ளே வர முடியாது. கருணாநிதி வர முடியாது, ஈவேரா வர முடியாது. அங்கே அறிவாளிகள் அறிவாளிகளை பற்றி தான் பாடத்திட்டம் வரும். நாட்டுக்காக உயிரை கொடுத்த நேதாஜி, மற்ற காந்தி, இந்த மாதிரி தலைவர்களை பற்றி தான் அவன் சொல்லிக் கொடுப்பான். இவங்க சிலபஸ் எல்லாம் இங்கே செல்லாது. அதுக்கு தான் பார்த்தா நமக்கு ஏற்ற சிலபஸை வச்சு எல்லாத்தையும் குட்டிச்சவராக்குவோன்னு சொல்லி இந்த கூட்டம் முயன்று கொண்டு இருக்கிறது. தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்கிறேன், இந்த கூட்டம் படிக்காத கூட்டம், அவன் சொல்கிறத கேட்காதீங்க. பெற்றோர்கள் நீங்கள் சிந்திங்க. உங்களுடைய மாணவர்கள், உங்களுடைய பிள்ளைகளுக்கு என்ன கல்வி வந்து வருங்காலத்தில் நல்ல ஒரு இதை கொடுக்குமோ, வேலை வாய்ப்பை கொடுக்குமோ, அதை நீங்கள் தேர்ந்தெடுங்க. எதை படிக்கணுமோ அதை நீங்கள் முடிவு செய்யுங்க. அரசியல்வாதிகள் வந்து இவன் இவன் இவனுக்கு தொழில் வேற, உங்களுக்கு தொழில் வேற. இவன் மண்ணள்றவன், இவன் மலையை உடைக்கிறவன், இவன் கள்ளச்சாராயம் காய்ச்சுறவன், இவன் தன்னை மாதிரியே வருங்காலத்தில் மாணவர்களை கொண்டு வரணும்னு பார்க்குறான். நீங்கள்லாம் வந்து உலக அளவில் நீங்கள் முன்னேறணும் உங்கள் பிள்ளைகளை. அதனால் நீங்கள் அந்த இதில் சிந்திங்க. கல்வியை பொறுத்தவரை அரசியல்வாதிகள் சொல்வதை கேட்காதீர்கள். அப்படி அறிவுரை சொல்வதற்கு ஒருத்தருக்கும் தகுதி இல்லை. எல்லாரும் மார்க்கையும் வாங்கி பாருங்க, எல்லா பேரும் அரியர்ஸ் வச்சு பாஸ் பண்ணுவாங்க. பாஸ் கூட பண்ணலை. இன்னைக்கு மந்திரி சபை அமைச்சர் பட்டியல் எடுத்தீங்கன்னா எட்டாம் கிளாஸ் பத்தாம் கிளாஸ் இப்போ ஃபெயில் ஆனவன் தான் அதிகம். ஒருத்தர் ரெண்டு பேர் டிகிரின்னு போனாங்க, மார்க்கை வாங்கி பாருங்க, ஒருத்தனும் உருப்படியாக மார்க் வாங்க. இவர்களுடைய அறிவுரைக்கு சொல்கிற அளவுக்கு இவர்களுக்கு தகுதி இல்லை. இவர்களுடைய அறிவுரையை கேட்டால் நம்ம குட்டிச்சோராக போயிடுவோம். அதனால் உங்கள் முடிவை எடுங்கள், உங்கள் பிள்ளைகளோட முடிவை எடுங்க, அவர்களுக்குத்தான் வருங்காலத்தை பற்றி தெரியும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
இல்ல, மத்திய அரசுல இருந்து அண்ணாமலையால வந்துட்டு பணம் வாங்கி தர முடியல மாணவர்களுக்கு, ஆனா இங்க வந்துட்டு வாய்ஸ் ஆர்டர் வந்துட்டு விட்டுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி உதயநிதி அவர்கள் வந்துட்டு பேசுனதற்காக பாத்தீங்கன்னா நாங்க இலவசமா மாணவர்களுக்கு சீருடைகள்லாம் கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்லாம் சொல்லி பேசுறாரு. காலை உணவு திட்டம்லாம் கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்றாரு.
அவன் தான் சொல்கிறேன், மனநோயாளிகள் ஆகிட்டான். இப்போ மத்திய அரசுகிட்டேருந்து எதுக்கு ப ப பணம் வாங்கி கொடுக்கணும்? கல்விங்கிறது மாநில பட்டியலில் இருக்குது, பொது பட்டியலுக்கு வந்துருச்சு. முதல்ல மாநில பட்டியல் தான் இருக்குது. கருணாநிதி இருக்கும்போது தான் அதை பறி கொடுத்தாரு. இந்திரா காந்தி பொதுப்பட்டியலை கொண்டு வரும்போது கருணாநிதி எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கோம். அப்போ வாயை மூடி இருந்துட்டு கல்வியை வந்து பொதுப்பட்டியலுக்கு அனுப்பிட்டார். இப்போ மாநிலம் சார்ந்த கல்வி நீங்கள் தனியாக வைக்கிறீங்க, அதுக்கு நீங்கள் தான் செலவு பண்ணுறீங்க. மத்திய அரசாங்கம் கல்விக்கு எந்த தொகையும் கொடுக்கறதில்ல. புதிய கல்வி திட்டத்துக்கு தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, நீ நடைமுறைப்படுத்தினா கொடுக்குறோங்கிறாங்க. புதிய கல்வி திட்டம் நடைமுறைப்படுத்த மாட்டேன், ரூபாயை கொடு ரூபாயை கொடு ரூபாயை கொடுன்னு பிச்சை எடுத்தீங்கன்னா இதை விட உங்களுக்கு ஒரு கேவலம் இல்லையா? ஒரு மாநில அரசாங்கம் நீ போய் பிச்சை எடுக்கலாமா? எத்தனை லட்சம் கோடிக்கு பட்ஜெட் போடுற, உங்களுக்கு ஜிஎஸ்டியே அவ்வளோ வருது. இந்த அளவுக்கு வச்சுக்கிட்டு நீ பணம் கொடு பணம் கொடு, நீ ஏன் பிச்சை கேட்குறீங்க? இருக்கிற பணத்தை வச்சு நிர்வாகத்தை நடத்த நிர்வாகத்தை நடத்த தெரியலைன்னா விட்டுட்டு ஓடு. நல்ல விவரமானம் வந்து நிர்வாகத்தை நடத்துவான்ல. உனக்கு நடத்த தெரியலன்னா ஓடு. எதையுமே இந்த நீட்டு நீட்டுன்னு கொஞ்ச நாள் கத்துனாங்க. நான்லாம் எவ்வளவோ சொன்னேன், அது முட்டாள்கள்ப்பா, எப்பா நீட்டுங்கிறது அது உங்களுக்கு அதிகாரம் இல்லை, சுப்ரீம் கோர்ட் வேறு அதை சொல்லிட்டான், அதை மாற்ற முடியாதுன்னு எவ்வளவோ சொன்னாங்க. கையெழுத்து வாங்க போகிறேன்னாங்க, மசாலா போட்டேன்னாங்க. அப்புறம் கடைசி அவங்களே ஆமாம் நீட்டு வைக்கிறதுக்கு எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு கடைசியில் சொல்லிட்டு முடிச்சுட்டாங்க. அதே மாதிரி இந்த புதிய கல்வியையும் பாருங்கள், கொஞ்ச நாள் கத்துவாங்க, பணத்தை கொடு பணத்தை கொடு. இது முட்டாள்களா இல்லை முட்டாள்களை போல நடிக்கிறாங்களான்னு எனக்கு தெரியல. சாதாரண ஆளுக்கு தெரியாதா? தெரியுது பண்ண உங்களுக்கு தெரியாதா? முத பிரதமருக்கு கடிதம் எழுதுறாரு ஒரு முதலமைச்சர், அவர் என்ன நினைப்பார்? ரெண்டாயிரத்து சில்லற கோடியை கொடுங்க கல்வி நிதி தொகைங்கிறாங்க. அவனுக்கு என்ன அடிப்படை விஷயமே தெரியல. புதிய கல்வி திட்டத்தை அமுல்படுத்தினா தானே அந்த பணம் அப்படிங்கிற அடிப்படை விஷயம் கூட ஒரு முதலமைச்சருக்கு தெரியலன்னு நினைப்பானா இல்லையா? அப்போ நம்ம ஸ்டேட்டுக்கு, நம்முடைய மாநிலத்துக்கு பெரிய கெட்ட பேர் இப்படி யாரெல்லாம் முதலமைச்சராக வச்சுருக்காங்க. அதனால தான் ஒரு உண்மையிலே முட்டாள்களா இல்லை முட்டாள்கள் போல நடிச்சுக்கிட்டு கேட்குறாங்களான்னு தெரியல. திருப்பி திருப்பி கல்வித்தொகையை கூட annamalai வாங்கி கொடுன்னா அங்கே என்ன கல்வித்தொகை என்ன வக்கீல் இது நடைமுறைப்படுத்தினா தானே கல்வித்தொகை. நீ தான் நடைமுறைப்படுத்த மாட்டேன்ட்டு.
ஆனா இவர்கள் மக்களிடத்துல அ சொல்ல விரும்புவது என்னன்னா, மத்திய அரசு பணம் தர மறுக்கிறது அப்படின்னு அன்ற குற்றச்சாட்டை வச்சு தானே அரசியல் வந்து செஞ்சுட்டு இருக்காங்க.
அதைத்தான் அதைத்தான் சொல்கிறேன். எந்த பணம் சொல்லு, எந்த பணம்?
இல்ல எந்த ஒரு திட்டத்துக்கா இருந்தாலும் மத்திய அரசு ஒதுக்க கிடையாது.
எந்த ஒரு திட்டம்னா உங்களுக்கு இதுக்கு வெ வெள்ள பாதிப்பு, அதுக்கு பணம் கொடுங்க. வெள்ள பாதிப்பு நீ பத்தாயிரம் கோடி நீ கேட்ப, அவன் கொடுத்துருவானா? அவன் வந்து ஒரு நிபுணர் குழுன்னு வச்சுருக்கான்ல மத்திய அரசாங்கம். அந்த நிபுணர் குழு இங்கே வருவான்ல, பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்த்துவாங்க. அதில் அசஸ்மெண்ட் ஆஃப் டேமேஜ்னு சொல்லி பாதிக்கப்பட்டது இது வந்து எவ்வளவு நஷ்டம் இது அப்படிங்கிறது அந்த நிபுணர் குழு தானே நிர்ணயிப்பான். அதை நிர்ணயித்து அதில் என்ன சொல்கிறாங்களோ அதைத்தானே கொடுப்பான். நீ பாட்டுக்கு மழை பெஞ்சோன்னா பத்தாயிரம் கோடி கொடு, இருபதாயிரம் கோடி கொடுன்னா என்னென்ன இப்போ இதுவாது அளவு இல்லையா? பாதிப்பு மதிப்பு இல்லையா? அதெல்லாம் மதிப்பீடு செய்யணும்ல. அதைத்தான் அவங்க நிபுணர் குழுன்னு அமைப்பாங்க. நீங்களாக கற்றுக்கிட்டே கொடு கொடு கொடுன்னா இந்த வே இந்த பொழப்புக்கு பிச்சை எடுங்கப்பான்னு தான் நான் சொல்கிறேன். உங்களுக்கு நடத்த தெரியல. லட்சக்கணக்கான கோடி ஒரு நிதியை வச்சுக்கிட்டு ஒரு அரசாங்கத்தை உங்களுக்கு நடத்த தெரியல. இந்தியாவிலேயே எந்த மாநிலத்தில் வந்து நீங்கள் கேட்குற மாதிரி பிச்சை கேட்குறானான்னு பாருங்கள். மத்திய அரசாங்கத்திட்ட போய் நான் கொடு கொடுன்னு கேட்குறான், அவன் கேட்க மாட்டான். ஏன்னு கேட்டிங்கன்னா அவன் தன்மானம் உள்ளவன். அவன் எப்போ கேட்குறான்? எம்பி நிதிஷ்குமார் பதிமூணு பேர் வச்சுருக்காரு, உனக்கு சப்போர்ட் பண்ணுறான், மந்திரி பதவி வேணாம், என் மாநிலத்துக்கு பணம் கொடு. இதுதான் நாகரிகமான மரியாதையாக கேட்குறது. சந்திரபாபு நாயுடு பதினாறு எம்பி, மந்திரி பதவி வேணாம், நிதி உதவி கொடு. அப்படி கேளு. நீ தான் இருபத்தி மூணு எம்பி வச்சுருக்கல, இருபத்தி மூணு எம்பி வச்சுக்கிட்டு அவனோட போய் தகராறு, ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு, உனக்கு நிதி கொடுக்குறவனும் கொடுப்பானா? நீ என்ன பண்ணா அவங்களோட நல்ல உறவு வச்சுக்கிட்டு நிதி கேட்டேன்னா கிடைக்கும். அவங்கள தகராறு பண்ணிக்கிட்டு எதுக்கு எடுத்தாலும் கிண்டல் அடிக்கிறது, கேள்வி பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்துட்டு நிதி கொடு நிதி கொடுன்னா எந்த முட்டாளும் கொடுக்க மாட்டானே. அதனால் எப்படி அணுகுபடுது அப்படிங்கிறதே உங்களுக்கு தெரியலை.
நீ உனக்கு உனக்கு மெஜாரிட்டி வந்து நீ சப்போர்ட் பண்ணல நம்ம இவங்களுக்கு. சோனியா காந்தி இருக்கும்போது ரெண்டாயிரத்தி நாலில் அப்போ கூட்டணி மந்திரி சபை தானே வந்தது. நீங்கள் பதினஞ்சு எம்பியை வச்சுருந்தீங்க, உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோன்னு சொன்னீங்க. இன்றைக்கி சந்திரபாபு நாயுடு கேட்குற மாதிரி உனக்கு நான் சப்போர்ட் பண்ணுறோம், எனக்கு மந்திரி வேணாம், என் மாநிலத்துக்கு நிதி கொடுன்னு அன்னைக்கு நீ கேட்டியா? அன்னைக்கு எனக்கு தயாநிதி மாறனுக்கு பதவி கொடு, ஆர் ராசாவுக்கு பதவி கொடு, டிஆர் பாலுவுக்கு பதவி கொடு, சம்பாதிக்கிற சொத்து இலாக்காவா கொடுன்னு தானே அன்னைக்கு நீ கேட்ட. அன்னைக்கு நாட்டை பற்றியும் மாநிலத்தை பற்றியும் நீ கவலைப்படலையே. அப்புறம் இன்னைக்கு வந்துக்கிட்டு நிதி கொடு நிதி கொடுன்னா நீ இவனை மாதிரி சந்திரபாபு நாயுடு மாதிரி இது மாதிரி அவங்ககிட்ட பேரம் பேசி இருக்கணும், இருபத்தி மூணு எம்பியை வச்சுக்கிட்டு நாட்டுக்கு நிதியை கொடு அப்படின்னு. நீங்கள் அதை கேட்க மாட்டேங்க. மந்திரி பதவி கொள்ளையடிக்கிறது இதுதானே உங்களுடைய இலக்கு. அதனால் இன்னும் கொஞ்ச நாளைக்கு நம்ம தாங்கித்தான் ஆகணும் இந்த மாதிரி முட்டாள்கள் கூட்டத்தின் இது முட்டாள்தனத்தை இன்னும் தாங்கித்தான் ஆகணும்.
தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு தகவலை கொடுத்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.